பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் ஏழாவது நாளாக தமிழக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில்
கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்ட களத்திலேயே தங்கியிருக்கப் போவதாக போராட்ட ஒருங்கிணைப்பாளர் ஐயா கண்ணு தெரிவித்துள்ளார். இது
இது தொடர்பாக அவரிடம் நமது செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
அமைச்சர் உங்களிடம் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சாங்க ஐயா?
அமைச்சர் நாளைக்கு எங்களை வேளாண்மைத்துறை அமைச்சரை கூட்டிக் கொண்டு போறேங்கிறாங்க. எங்களுக்கு போய் எங்களுக்கு வெற்றி கிடைத்தாதான் இந்த மெட்ராஸை விட்டு இந்த டெல்லியை விட்டே போவோம் நாங்கள். இல்லாட்டி அமைச்சர் முன்பாகவே சொல்லிவிட்டோம், டெல்லியை விட்டு போக மாட்டோம், எங்களுடைய மரணம் தான் இங்கே நிகழும்னு சொல்லிட்டோம்.
இப்போ ஆமா, நீங்க விவசாயத்துறை அமைச்சரை எப்போ பார்க்க போறீங்க? அது வரைக்கும் இந்த போராட்டம் நாங்க தற்காலிகமாக நீங்க வாபஸ் நாங்க புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நாங்கள் இங்கேயே உட்காந்துருக்கோம், எப்போதும் உட்காந்துருக்கோம் உட்காந்துருக்கோம் உள்ளேயே, அவ்வளோதான்.
உட்காந்துருக்கோம், உட்காந்துருக்கோம்.
நீங்கள் வந்து இது எப்போதும் இங்கே உள்ளே உட்காந்துருக்கோம் உட்காந்துருக்கோம்.
வாபஸ் இல்லை,
ரோ ஊரில் வந்து வெளியே போக மாட்டோம், ரோட்டில் அலையப்படுறதில்லை. எங்களுக்கு வெற்றி கிடைத்தால் இதை எடுத்து போவோம், இல்லாட்டி இங்கேயே வீர மரணம் அடைவோம் ஒழிஞ்சு வாபஸ் ஆகி வீட்டுக்கு போக மாட்டோம்.
எப்ப நீங்க விவசாயத்துறை அமைச்சரை பார்க்குற மாதிரி திட்டம் இருக்கிறது
அவர் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ, நாளைக்குன்னா நாளைக்கு, நாளான்னைக்குன்னா இங்கேயே உட்காந்துருப்போம். இந்த இடத்த விட்டு நவரவே மாட்டோம் நாங்கள். முதல்ல சொன்னார்ல, நீங்கள் வெளியே போயிருங்கன்னு சொன்னார். வெளியெல்லாம் போக மாட்டோம் நாங்கள்.
போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்,
எதுக்கு போகணும் நாங்கள்? எங்களுடைய இப்போ இது அமைதியான வழியில் இங்கேயே உட்காந்துருக்க போகிறோம் நாங்கள், அவ்வளோதான். உட்காந்தே இருப்போம் இங்கேயே. மந்திரிக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கிறோம். எங்கள் மந்திரி எங்களை காப்பாற்றுகிறேன் என்று கூறியிருக்கிறார். எங்களுக்கு மந்திரி கண்டிப்பாக தமிழகத்தினுடைய ஒரே மந்திரி, அவர் எங்களுக்கு கடன் தள்ளுபடி வாங்கி கொடுப்பார், எங்களுக்கு அதே போல வந்து வறட்சி நிவாரணம் வாங்கி கொடுப்பார் என்று நம்புகிறோம். அதற்காக இங்கே காத்திருக்கின்றோம். எங்களுக்கு காத்திருந்து எங்களுக்கு பயன் கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் தமிழகம் போக மாட்டோம். இங்கே தற்கொலை பண்ணிட்டு செத்தாலும் சாவோம்னு போக மாட்டோம்.
ஐயா? இப்போ உங்களுடைய இப்போ நிறைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிதி சார்ந்த கோரிக்கைகளாக இருக்கிறது. அதுக்கு நீங்க வந்து நிதி அமைச்சரை தான் பார்க்க முடியும். இந்த நேரத்தில் விவசாயத்துறை அமைச்சரை பார்க்கறது உங்களுடைய கோரிக்கைக்கு எந்த அளவிற்கு பலன் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, விவசாயத்துறை அமைச்சர் தான் அதில் ரெக்கமெண்ட் பண்ணணும். கடன், விவசாயிகள் கடன் தான் அது. அதனால இவர் சொன்னால் அதில் எங்களுக்கு ஆகணும்னு நம்பிக்கை இருக்கு.
இது எல்லாமே வந்து ஒரே சந்திப்புல முடிஞ்சிரும் நினைக்கிறீங்களா ஐயா?
இப்போ எனக்கு லெட்ரு எனக்கு லெட்ரு கொடுத்துருக்காரு.
இந்த கோரிக்கை, அதாவது உங்களுடைய கோரிக்கை எல்லாமே ஒரே சந்திப்புல முடிஞ்சிரும் நினைக்கிறீங்களா?
முடியுதா இல்லையா நாங்கள் இருப்போம், இல்லாட்டி முடியலன்னா இங்கே இருப்போம். ஏன் முடிய வரல இங்கே தான், அதை இங்கேயே தங்கிடுவோம், போக மாட்டோம்.
இங்கே இருப்போம், இங்கே இருப்போம்.
ஓகேங்க, நன்றிங்க ஐயா. அதாவது இவருடைய முக்கியமான கருத்து என்னவென்றால், அமைச்சருடன், அதாவது மத்திய விவசாயத்துறை அமைச்சர் ராதாமோகன் சிங்கை சந்தித்து பேசிய பின்பு அவர் அளிக்கக்கூடிய அந்த உறுதிமொழியை பொறுத்து தான் எங்களுடைய போராட்டமானது திரும்ப பெறுவதா அல்லது தொடர்ந்து நடத்துவதா என்று முடிவு செய்யப்படும் என திரு ஐயா கண்ணு தெரிவித்திருக்கிறார். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஜந்தர் மந்தரிலிருந்து ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன்.